சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தில் டுமுக்கன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர்தான் மாரி. பிறவியிலேயே ஒரு கால் ஊனமாக மாற்றுத்திறனாளியாக பிறந்த மாரி மதுரையை பூர்வீகமாக கொண்டவர். சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தில் காட்டியதைப் போல நிஜ வாழ்க்கையிலும் ரேடியோ செட் கட்டும் ஒரு கடையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர் எதேச்சையாக சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். சிறு கதாபாத்திரம் என்று அசால்ட்டாக நடிக்கத் தொடங்கியவருக்கு படம் வெளியான பிறகே தெரிந்தது கிளைமேக்ஸ் காட்சி வரை இவரை ஒரு கதாநாயகனைப் போல காட்டியிருந்தார் இயக்குனர் sasikumar. அதற்கு முன் வேறு எந்த திரைப்படத்திலும் நடித்திராத மாரி டுமுக்கன் என்ற கதாபாத்திரத்தில் மதுரை பேச்சு வழக்கையும் உடல் மொழியையும் அவ்வளவு சிறப்பாக எடுத்துரைத்திருந்தார். சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தின் வெற்றி விழா சென்னையில் நடந்தபோது குடி போதையில் அங்கிருந்த பிரபலங்களின் காலில் விழுந்து கிடந்தாராம் மாரி. மேலும் கேட்பவர்களிடமெல்லாம் sasikumar-இன் தொலைபேசி எண்ணை கொடுத்து sasikumar-ஆல் ஒரு கட்டத்தில் வெறுக்கப்பட்டவர் அதன் பின் ஆடுகளம் திரைப்படத்தில் மட்டும்தான் ஒரு சிறு காட்சியில் நடித்திருந்தார். ஒரு கட்டத்தில் பட வாய்ப்பை தேடாமல் குடிபோதைக்கு அடிமையான மாரி தற்போது மனம் திருந்தி ஆட்டோ ஓட்டி வருவதாக சமீபத்திய ஒரு பேட்டியில் கண்கலங்கி தெரிவித்திருக்கிறார்.